வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் இந்திரா காந்தி நகர் ஊர் திருவிழாவை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள் விழா. திருவொற்றியூர் இந்திரா காந்தி நகர் பேசன் சாலை ஏழாவது வட்டம் ஊர் சங்க தலைவர் சுரேஷ் தலைமையில் ஊர் மக்கள் அனைவரும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கொண்டாட்டம், விளையாட்டு நிகழ்ச்சிகள் சந்தோஷமாய் உற்சாகமாய் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு சேர்க்கும் வகையில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு பல நல்ல கருத்துக்களை வழங்கிய டாக்டர் கார்த்திக் குப்பன், ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அதிமுக, எச் எயிட் காவல் ஆய்வாளர் ரஜினிஷ், மாபெரும் நடிகர்களுடன் வில்லனாக நடித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும் நடிகர் சாய் தீனா அவர்களும், நமது மண்ணின் மைந்தர் அரசு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு ஜெகநாதன், ஊர் திருச்சபையின் போதகர், ஊர் சங்க ஆலோசகர்கள் அருமை ராஜ், மின்னல் ஸ்டீஃபன், சுந்தர் ராவ், பாஸ்கர் ராவ் மற்றும் ஊர் இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை மென்மேலும் சிறக்க வை செய்தனர். மேலும் இந்நிகழ்வில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்ட இளம் பெரியோர்களுக்கு விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி ஊக்கப்படுத்தினார்.
ఓ భర్త కుదిరా సార్ నువ్వు.
ఏయ్ అమ్మ చెప్పాలి ఆడేటప్పుడు మచ్చా కొంచెం ఇరురా. నువ్వు నీ పక్కన కదా మచ్చా రాసి కొంచెం అనగలరా ఏమైతుంది? క్లీన్ అవుద్దు. అది ఈ ఫోన్లో లేదు, ఈ ఫోన్లో లేదురా.
மச்சான் ஏற விடு மச்சான். அத்திர
ఏయ్ ఏయ్ వినోదనా మీ ఫ్రెండ్. మచ్చా నేను నేను పోతే వీడికే సౌండ్ వస్తుంది.
அடதான் சார்.
ఏయ్ ఏరా
ஏ தூ தூ ஹீட்டர் நான் உட்காந்து
మీ దగ్గర ఏమార్చింది?
అవును అవుట్ మీరు ఏమార్చారు అమారే మచ్చా ஏற விடு மச்சான்.
அப்படியா?
தலைவர் கேப்டன் ஐஸ்கிரீம் சாப்பிடுறாரு. கொஞ்ச நேரம் மைக் எனக்கு கொடுத்தாங்க. மையே மையே மோசா நாயகன் ரெட்டை புஷ்பா இங்க.
மச்சா ஃபுட்பால் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஓய் ஓய் லாஸ்ட் வரைக்கும் ரேய் நாயா லாஸ்ட் வரைக்கும் நான் என்ன சொல்றேன்?
ఫస్ట్ ప్రైజ్ బయటికి నిలబడండి. ని- నిలబడండి అవసరం మీ పదహైదు మంది వేసినాక అవతల వదిలేస్తుంది. రెండు, మూడు, మా నాలుగు ఇట్లా ఒకటి నిలబడి, ఫస్ట్ నిలబడి. మూడు అంత బయటికి అంత బయటికి పోయి
லிஸ்ட் பிரிச்சுதான் ராமண்ணா. லிஸ்ட் கூப்பிடுறோம், வாங்க உள்ள. லிஸ்ட் நாங்க கூப்பிடுறோம்.
అమ్మా, బయటికి పో, బయటికి పోయింది, బయటికి పో, బయటికి పో.
லிஸ்ட் நாங்க கூப்பிடுறோம்.
வினோ அவர்கள் ஸ்டேஜ் ஏறும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஏற்பா அனைவரும் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம ஊர் பையன்.
தம்பி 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 உட்காரு. டேய் உட்காரு டேய்.
நமது சகோதரர் பர்னாபாஸ் அவர்களுடைய புதல்வன், மூத்த மகன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் பெருமையோடு. உண்மையாக உடல் கிளாப் கிளாப். அனைவரும் உற்சாகப்படுத்துங்கள். நமது எஸ்ஐ காவல்துறையின் ஆய்வாளர் திரு ரஜினிஷ்குமார் ஐயா அவர்கள் வருக வருக என ஊர் சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். ஐயா அவர்கள் அமரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நமது ஊர் பையன். இதே போல பலர் உடலை வந்து உடல் கட்டழகா நம்ம வச்சுக்கணும் அப்படின்றதுதான். மிக்க நன்றி. ரஜினிஷ்குமார் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்று நமது ஊர் சங்கத்தின் தலைவர் சுரேஷ் அவர்கள் சால்வை அணிந்து மரியாதை தெரிவிக்கிறார். நடிகர் அவர்களுக்கு
தீனண்ணா தீனண்ணா
வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகேண்ணா.
மாமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த பரிசை வழங்குகிறார்.
ஐம்பத்தி ஆறு பேர் கலந்து கொண்ட இந்த கோலப் போட்டியில் முதல் பரிசை வென்ற ஜான்சி அவர்களுக்கு பாராட்டுகள்.
சுரேஷண்ணா.
கோல போட்டியில் ஐம்பத்தி ஆறு பேர் கலந்து கொண்டு முதல் பரிசை தட்டி சென்றவர் ஜான்சி.
வாழ்த்துக்கள்.
அடுத்து
அண்ணா கொஞ்சம் ஒயிடுண்ணே. அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் சார்,
நன்றி ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
போதுண்ணே. ஓகே கார்த்தி.
அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பரிசு
இந்த அயராத கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு வயதிலும் சிறப்பாக இளைஞர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் கால்பந்தை விளையாடி கொண்டிருக்கிறார்.
சூப்பர்ப்பா, வேற லெவல்பா, வேற லெவல் தலை, வேற லெவல் தலை. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா குழந்தை மாதிரி இருக்கிறீங்க. Super super. சரி, நம்ம ஒரு ஊருனா ஒரு ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் தலைக்கட்டு, ஒரு ஒரு பத்தாயிரம் வீடு இருக்கும் அப்படின்லாம் பயங்கரமாக சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏழை மக்கள் ரெண்டு பக்கத்தில் இந்த விளிம்பு நிலையில் வாழ்கிற இந்த மக்களுக்கு கிடைச்ச இடத்த அங்கேருந்து நம்ம வாழ் வாழ்க்கை வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிட்டு நம்ம முயற்சி பண்ணுற இந்த இந்த நிலை இருக்குல்ல, இது யாருக்கும் வரக்கூடாது. ஆனால் அப்படி வந்தாலும் அதை நாங்கள் ஜெயிப்போம்டா, எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் திரும்பி அடிப்போம் அப்படின்ற எண்ணம் இருக்குதுல்ல, அது அவங்க சாதனை. ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மென்ஸ் பிசிக் பண்ண அந்த தம்பிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சூப்பராக பண்ணாரு. பாருங்க, உடம்பு எவ்வளோ முக்கியமானது. சோறு இல்லைன்னா சித்திரம் கிடையாது. ஸோ உடம்பை எவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றதை அந்த குழந்தைய பாருங்க. இங்கே நிறைய பிள்ளைகள்லாம், ஆம்பளை பிள்ளைகள்லாம் நிறைய நிறைய பிள்ளைகள்லாம் இருக்கீங்க. குழந்தைங்கள்லாம் படிக்கிறது மட்டும் உங்களுடைய வேலை கிடையாது. ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். நல்ல விளையாட்டு சிந்தனை இருந்தால் தான், ஒழுக்கம் இருந்தால் தான் சரியான இடத்துக்கு போய் சேர முடியும். இங்கே பார்த்துக்குங்க, இங்கே இருக்கிற ஆய்வாளர்களை பாருங்கள், இங்கே இருக்கிற அதிகாரிகளை பாருங்கள், எல்லாம் எந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒரு ஐபிஎஸ்ஆ, ஐஏஎஸ்ஆ, ஒரு ஐஆர்எஸ்ஆ, வேற லெவலில் நீங்கள் போகணும். ஒரு ஜட்ஜா இங்கிருந்து தான் நம்ம படித்து வரோம் அப்படின்றத கண்டுபிடிக்காத அளவுக்கு அந்த அளவுக்கு சிந்தனை, நம்ம கல்வி சிந்தனை இருக்கணும், விளையாட்டு இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும். இன்னைக்கு ரயிலில் வந்து ஒரு குழந்தைய, ஒரு பையனை போட்டு மனிதாபிமானம் இல்லாத போதை பழக்கத்தால் ஒரு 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 கொலை நடக்கிற அளவுக்கு ஒரு ஒரு வேலை நடந்துருக்குது. அது நம்ம ஊருக்கே அசிங்கம். அது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த தப்பை நாம திரும்ப செய்யக்கூடாது. நம்ம வந்து போதை வஸ்துக்களுக்கு நம்ம போகக்கூடாது, கெட்ட பழக்கங்களுக்கு வழக்கங்களுக்கு போய் போயிடக்கூடாது. இறை நம்பிக்கை என்பது தாய் தகப்பன் தான். அப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துங்க, நல்லா படிங்க, ரொம்ப ஜாலியாக இருங்க. இங்கே பக்கத்தில் இருக்க எங்கள் அண்ணனுங்களாம் சண்டை போட்டுக்கிறீங்களா? அண்ணா தலைவா தலைவா வா, இங்க வா, இங்க வா. ஓகேண்ணா வாண்ணா.
அதான் இதான் பிரச்சனை. நாம என்ன பேசுறோன்றதை யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒரு உள்ள ஒரு பொருள் இருக்குதுல்ல, அந்த பிரச்சனை போய் தான் எல்லாத்தையும் மாத்திரும். அதனால இந்த கெட்ட பழக்கத்துக்கு தயவு செய்து போயிடாதீங்க. உங்க ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்துங்க, கல்வியில கவனம் செலுத்துங்க, தாய் தகப்பனை மதிங்க, பெரிய இடத்துக்கு போங்க, பெரிய அளவில் படிச்சு மேலே வரணும். சாதி மதத்தை எல்லாத்தையும் ஒழிச்சு மனித நேயத்தோட வாழ கத்துக்குங்க. பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.
அண்ணா ஓகேண்ணா.
லோகேஷ், வினோத்,
ஓகேண்ணா.
சஞ்சய்,
நன்றி நன்றி. அடுத்து சஞ்சய்.
நானி, ரொனால்டோ,
நன்றி.
கெவின்,
கெவின்
ஏய் என்ன கார்த்தி ஒரு ஹைட் ஆகுறாரு.
ஜோஷ்வா,
ஓகேண்ணா.
ஜோஷுவா, அடுத்ததாக ஜோஷுவா.
சார் ஜூம் பண்ணா தலை மட்டும் கட் ஆயிடுச்சு.
வெனோவா,
ஓகேண்ணா.
பெனோவா,
கௌஷிக், சந்தோஷ்,
சந்தோஷ்,
விகாஷ்,
விகாஷ், Thomas,
Simon Raj.
இனிய
Deena sir, master sir, P T sir, அந்த பேரெல்லாம் எனக்கு தெரியல. அஹ் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த ம- இனிய மாலை வேளையில் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். இந்த யாரெல்லாம் வந்து இந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க, கிராமம்னா இப்போ கொஞ்சம் இன்டீரியர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு கிராமத்துலேருந்து யாரெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கை தூக்குங்க பார்க்கலாம். பாதியில கட் பண்ணி விட்டுட்டாக்கா மைண்டு மாறிடும். அதுலேயும் போனால் அதுலேயும் பாதி பாதியாக இருந்தால் அது வேண்டாம். ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் கபடியில் இன்ட்ரெஸ்ட் அதை அப்படியே என்கரேஜ் மேக்ஸிமம் அவனுக்கு என்ன போ போகிற வரைக்கும் அவனை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது ஒன்று சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். மற்றபடி நம்ம நிறைய அஹ், பேச வேண்டி இருக்கிறதுனால, எனக்கும் நிறைய வேறு டைம் இருக்கிறதுனால இந்த உம், இந்த விழா வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடணும், பிரச்சனை இல்லாமல் கொண்டாடணும், எந்த வித அசம்பாதம் நடக்காம எல்லாம் சந்தோஷமாக முடிச்சுட்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நமது காவல் ஆய்வாளர் அவர்கள் கையில் அனைவரும் உற்சாகமாக பரிசை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்து இந்த ஆறு.
கொஞ்சம் எல்லாம் உற்சாகப்படுத்தி கை தட்டுங்க பரிசு வாங்கும் போது பசங்களுக்கு.
Daughter of Arunkumar, second prize.
அப்பதான்.
மிக்க நன்றி பரிசு கொடுத்ததற்கு.
வாழ்த்துக்கள்.
தம்பி தம்பி
ஸோ எல்லாருக்கும் என்ன தெரியும். ஸோ நான் இங்கேருந்து படித்து தான் எல்லாமே மேலே வந்திருக்கேன். ரெண்டு விஷயத்துல பெரிய ஆள் ஆகலாம். ஒன்று பணம், இன்னொன்று பவர். பணம் வந்து யார் வேணால் சம்பாதிக்கலாம், ஆனால் பெரிய ஆள் ஆக முடியாது. ஆனால் பவரை வந்து ஈஸியாக சம்பாதிக்கலாம். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
தம்பி
படித்தா எவ்வளோ பெரிய பவர்னா கூட அவ்வளோ சீக்கிரம் எடுத்துடலாம். இப்போ எனக்கு கீழே கிட்டத்தட்ட பதினாறு ஸ்டேஷன் கண்ட்ரோல்.
டேய் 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 தம்பி
ஸோ நான் போட போகிறது முதல் சிக்னேச்சர் வந்து கிரீன் சிக்னேச்சர் தான். ஸோ எனக்கு அவ்வளோ பவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே ஸோ வரணும். ரெண்டாவது, இந்த ஏரியா பற்றி வெளியே சொன்னாலே வந்து ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க. எனக்கு வர ஏசி டிசி எல்லாம் வந்து எந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்கள் சொந்த ஊர் என்னன்னு கேட்கும்போது திருவொற்றியூர் இந்த ஊருன்னு சொன்னாலே ஏதோ ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து எல்லாருமே படிங்க. படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏரியா ஒரு நாள் மாறும். எல்லாருமே வந்து கண்டிப்பாக மாறுவாங்க. படிப்பு மட்டும்தான் கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து உண்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
கிராம மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். இவ்வளவு நேரமாக அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியை பக்க பலமாக முடித்து கொடுத்திருக்கிற ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றி. அதே போன்று கிராமத்து இளைஞர்கள் கூட நான் பெரியவன் என்று யாரும் நினைக்காமல் சமமாக இருந்து அனைவரும் ஒன்றுதான் என்று கூட இருந்து வேலை செய்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக முடித்து கொடுத்தார்கள். அதற்காக நான் சல்யூட் அடிக்கிறேன் எல்லாருக்கும். வாழ்த்துக்கள்.
இரண்டாம் பரிசு married lemon spoon Saranya wife of Rajkiran முதல் பரிசு. இல்ல,
சார் அவங்க நம்பர் வாங்கணும். சார் அவங்க நம்பர் வாங்கணும்.
அடுத்து நீடில் த்ரெட்.
ఈ ఒక గేమ్ దా ఇంట్రెస్ట్.
ఓకే ఫస్ట్ నిలబడు. మూడు అంతా బయటికి అంతా బయటికి పోయి,
రామన్నా లిస్ట్ పిలిచినా రామన్నా, లిస్ట్ கூப்பிடுறோம் வாங்க உள்ள. லிஸ்ட் நாங்க கூப்பிடுறோம், லிஸ்ட் நாங்க கூப்பிடுறோம்.
బయటికి పో, బయటికి పోయింటే బయటికి పో, బయటికి పో.
மிக்க நன்றி பரிசு கொடுத்ததற்கு.
Rakshitha second prize. Rakshitha second prize.
Second second standard Bhaveshika daughter of Krishna, Rithisha daughter of Elisha,
இருடா Rakshitha Rakshitha. கொஞ்சம் எல்லாம் உற்சாகப்படுத்தி கை தட்டுங்க பரிசு வாங்கும் போது பசங்களுக்கு.
Jayashree daughter of Arunkumar second prize.
அப்பதான்.
இரண்டாம் பரிசு. Married lemon spoon Saranya wife of Raj Kiran முதல் பரிசு. இல்ல, அடுத்து நீடில் த்ரெட்.
ఐక్యత కలిగి ఉండుట ఎంత మేలు, ఎంత మనోహరము అని జీవము కలిగిన దేవుని వాక్యం తెలియచేస్తూ ఉన్నది. కనుక మన గ్రామములో ఉన్న యవనస్తులు, పెద్దలు అందరూ కూడా మరి సహవాసము కలిగి జీవించడానికి, ముఖ్యంగా యవన వ్యవస్థ మత్తు పానీయాలకు బానిసలు కాకుండా మీ జీవితాలను క్రమపరచుకోవడానికి మీరందరూ కూడా మరి దేవునికి లోబడి ఉండేటువంటి వారిగా ఉండాలని ప్రభు పేరట మీ అందరికీ నేను మనవి చేస్తూ ఉన్నా. మనందరం కూడా ఐక్యంగా ఉండాలి, ఒకరినొకరు ప్రేమించుకోవాలి, ఒకరినొకరు గౌరవించుకోవాలి. అదిదా యేసయ్య మనకు బోధిస్తున్న చక్కటి విషయము. ఇటు చక్కటి కార్యక్రమాన్ని ఏర్పాటు చేసిన మరి గ్రామ తలవారిగా వారి టీం అంతటిని కూడా, సురేష్ను వారి టీం అంతటి కూడా నా హృదయపూర్వకమైన వందనాలు తెలియజేస్తూ ఉన్నాను. దేవుడు మనందరినీ దీవించునుగాక.